முருகன் பெயர் வைப்பீங்களா? திருமாவளவனுக்கு கஸ்தூரி கொடுத்த மரண அடி. பிராமணர்கள் முருகன் பெயரை வைப்பார்களா மாட்டார்களா? மதுரையில் கிளம்பிய இந்த சர்ச்சை இப்போ சோஷியல் மீடியாவையே அதிர வைக்குது. மதுரை பழங்கானத்தத்தில் நடந்த விசிகா ஆர்ப்பாட்டத்துல திருமாவளவன் ஒரு அதிரடியான கேள்விய முன்வச்சாரு. எந்த பார்ப்பனராவது முருகன் என்று பெயர் வைத்து பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாம, முருகனை அவங்க ஸ்கந்தன்னு தான் சொல்லுவாங்கன்னு காரசாரமா பேசினாரு. தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் நடுவுல முருகனை வச்சு ஒரு பெரிய விவாதமே கிளப்பிட்டாரு. இதுக்கு நடிகை கஸ்தூரி இப்போ நேரடியாவே பதிலடி கொடுத்திருக்காங்க. திருமாவளவன் மேல எனக்கு மரியாதை இருக்கு, ஆனா அவர் இப்போ மனசாட்சி இல்லாம பேசுறாரு. என் கணவர் பெயர் குமார், என் மகன் பெயர் கார்த்திகேயன், இது எல்லாமே முருகன் பெயர்தானே அப்படின்னு லிஸ்ட் போட்டிருக்காங்க. கஸ்தூரி விடாம கர்நாடகாவில முருகன்னா முருகையான்னு எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டு, திருமாவளவனுக்கு விஷயம் தெரியல, வெறும் வெறுப்பு தான் இருக்குன்னு ரொம்ப காட்டமா சொல்லியிருக்காங்க. ஆபாச சிற்பங்கள் இருக்கிற இடம்தான் கோயில்னு சொன்னவர்தானே அவரு அப்படின்னு கஸ்தூரி சொன்னது இப்போ இன்னும் சர்ச்சைய கிளப்பியிருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல, குறிப்பா மதுரையில திருப்பரங்குன்றம் தீபம் விவகாரம் இப்போ ஒரு பெரிய அரசியல் களமாவே மாறிடுச்சு மக்களே. இந்த மோதல் எங்கே போய் முடியும்னு தெரியல. உங்க ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்ல முருகன் பேரு வச்ச பிராமணர்கள் யாராவது இருக்காங்களா? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அதான் முதல்லயே கேட்டேன், முருகன் பெயர் வைப்பார்களா?